கத்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இன்று கிருபேன் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு கத்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் காப்பார் அவர் உன் ஆத்துமாவை காப்பார் இது அருமையான வசனம் கத்தர் நம்மை காக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நம்மை கத்தர் எப்படி காக்கிறாரோ எல்லா தீங்குக்கும் விலைக்கு காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்குது எவ்வளவோ தீங்குகள் இந்த உலகத்திலே நம்மை சுற்றி உள்ளன அந்த தீங்குகள் மத்தியிலே கத்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை விடுவித்து காக்கிற தேவனாக இருக்கிறார் அது மட்டும் இல்லை அந்த சங்கீதம் நூற்றி இருபத்தொன்று முழுவதும் வாசித்து பார்த்தீங்கனால் ஒரு பாதுகாப்பின் சங்கீதமாக காணப்படுகிறது உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது கத்தர் உன் வலது பக்கத்திலே நிழலாக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது கத்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்குது நம்மோடு கூட இருந்து நம்மை கத்தர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் எது செய்தாலும் எங்கே சென்றாலும் நம்மோடு கூட இருக்கிறார் இருந்து நம்ம எல்லாத்தையும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறார் நார்வே நாட்டை சார்ந்த ஒரு அன்பு தாயார் மீரஜ் பட்டணத்திலே மகாராஷ்டிராவில் உள்ள மீரஜ் பட்டணத்திலே ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் ஒரு தெலுங்கு பேப்டிஸ்ட் சர்ச்சில் ஊழியத்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லும் போது காரிலே சென்றார்கள் அப்பொழுது அந்த போதகர் அந்த கார் டிரைவரிடம் வந்து நீங்கள் இந்த ஒரு பாலம் வழியாக செல்ல வேண்டாம் அந்த பாலம் இருட்டாகவும் இன்னும் பாதைகளும் கரண்டு உரடாகவும் இருக்கும் மேடும் பள்ளவுமாக இருக்கும் அதில் அந்த வழியே நீங்கள் செல்லாதீங்கன்னு சொல்லி அவங்களே எச்சரித்து அனுப்பினார் ஆனால் இவர்கள் நடந்த ஊழியத்தை பற்றி பேசிக்கொண்டே அவர்கள் என்ன செய்தார்கள் எந்த வழியிலே போகக்கூடாது அந்த சொன்னாரோ அந்த வழியிலே அவர்கள் மறந்து போய் அந்த வழியிலே சென்று கொண்டிருந்தார்கள் திடீர்னு ஒரு இடத்துலையே அந்த கார் நின்று விட்டது டிரைவர் என்ஜினை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணாரு முடியவே இல்லை மறுபடியும் கீழே இறங்கி பார்க்கலாம் என்று கீழே இறங்கி பார்க்கும்போது இறங்கின தான் தெரிஞ்சது முன்னாடி தூரத்தில் ஒரு பெரிய கிணறு அது தரையோடு தரையாக அந்த கிணறு இருந்தது கிராமங்களில் நாம் பார்க்கலாம் அந்த கிணறு சுற்றி சுவர்கள் இருக்காது தரையோடு தான் இருக்கும் அந்த கிராமங்களில் நாம் பார்த்துருக்குறோம் அதுபோல் அந்த ஒரு பெரிய கிணறு அங்கே இருந்திருக்கிறது இன்னும் கொஞ்சம் அவங்க அந்த வண்டியை நிற்காமல் இருந்துருந்துச்சுன்னா நேராக போய் அந்த கிணத்துக்குள்ளே தான் எழுந்திருப்பாங்க கத்தர் அவங்களை என்ன செய்தார் அந்த இடத்துல அவர்களை பாதுகாத்தார் கத்தர் போக்கையும் வரத்தையும் பாதுகாப்பார் எல்லாத்தையும் விலைக்கு பாதுகாப்பு என்ற வசனத்தின்படி கத்தர் அவர்களுடைய அந்த பிரயாணத்தை பாதுகாத்தார் அவள் எந்த சேதமும் அணுகாமல் அவள் கூட வந்தவளுக்கும் எந்த சேதமும் அணுகாமல் கத்தர் அவர்களை பாதுகாத்து கொண்டார் ஆகவே நம்முடைய தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் மட்டுமல்ல நம்முடைய ஆத்மாவையும் பாதுகாக்கிறார் என்று சொல்லப்படுகிறது நம்முடைய ஆத்மா பாதாளத்துக்கு சென்று விடாதபடி நம்முடைய ஆத்மாவிலே சோர்வு வந்து விடக்கூடாது நம்முடைய ஆத்மாவிலே பாவம் விளைந்து விடக்கூடாது என்று நாம் பரிசுத்தமாய் வாழும்படியாக கத்தர் நம்முடைய ஆத்மாவையும் காக்கிற தேவனாக இருக்கிறார் நம் ஆத்மாவை பாதுகாத்து நம்மை நித்திய ஜீவனுக்கு எதுவாய் கத்தர் நம்ம என்ன செய்கிறார் வழிநடத்துகிறார் ஆகவே நம்முடைய தேவன் உலக பிரகாரமாகவும் ஆமைக்கு பிரகாரமோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்தும் தேவனாக இருக்கிறார் நாம் ஒரே ஒரு காரியம் செய்விடும் அந்த சங்கீதத்திலே முதல் வசம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன் வானத்தையும் பூமியும் படைத்த கத்தரிடத்திலேருந்தே எனக்கு ஒத்தாசை வரும் சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே கத்தர் நம்மளுக்கு ஒத்தாசையை அனுப்பி நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார் ஒவ்வொரு நாளும் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை சோர்ந்து விடாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் விழுந்து விடாதபடி கத்தர் நம்மை சிறப்படுத்தி நிலை நிலைநிறுத்தி நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் ஆகவே இந்த வசனத்தின்படியே கத்தர் உங்களை எல்லாத்தையும் விலக்கி பாதுகாத்து உங்கள் ஆத்மாவையும் பாதுகாத்து உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் உங்களை அதிகமாய் முன்னேற செய்வார் கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமேன்